கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே வெள்ளம், அதாவது மாரிகாலம் வந்தால் உங்களுக்கு தெரியும், 10ஆம் மாதம் இருந்து ஆரம்பிக்கும் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே வரும் மொன்சூன், இந்த மொன்சூன் ரெயின் பீரியட் ஆரம்பிக்கும் பொழுது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பிரதான வீதிகளிலேயும் கூட நான் இந்த பிரதானமாக குறிப்பிட்ட கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி, திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி, இந்த ரெண்டுலேயும் ஆர்டிஏக்கு சொந்தமான பிரதான வீதியிலே போக்குவரத்து செய்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கும். என்றால் நீர் முழுவதும் பிரதான பாதையிலே தான் தங்கியிருக்கும். அப்ப இந்த வடிகான் அமைப்புதல் செய்யாவிட்டால் இந்த பாதைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல பிஎஸ்ஜிஜி திட்டமும் டிசிபி என்று சொன்ன நீங்கள் கடந்த வருடத்திலே டிசிபி ஃபண்டிங் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே ஒதுக்கப்பட்ட நிதி 51 மில்லியன் ரூபா காசு. அது மட்டக்களப்பிலே 14 டிஎஸ் பிரிவுக்குள்ள நாங்கள் பிரித்தோமாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பிரதேச செயலகத்துக்கு ஒரு 30 லட்சம் ரூபா காசு தான் வரும். அப்ப பிஎஸ்ஜிஜி திட்டமோ இந்த திட்டம் மாகாண சபையூடாக வார இந்த திட்டத்திலே வந்து ஒரு பிரதேசத்திலே 1-2 வேலைகள் தான் நடக்கின்றது. ஆனால் நீங்களே குறிப்பிட்டு நீங்க 35 கிலோமீட்டருக்கு அதிகமான வீதிகள் செய்யப்பட வேண்டும். அப்ப அந்த வகையிலே உங்களோட அமைச்சின் கீழே வரும் ஒரு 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 சப்ஜெக்டாக இருக்கும்படியினால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருடனாவது பேசி, நான் அண்மையிலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிஜியுடன் பேசியிருந்து உரையாடியிருந்தேன். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் உடனாவது பேசி இந்த வெள்ள அனர்த்தத்தை நிறுத்துவதற்கு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை உடனடியாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா? சபாநாயகர் அவர்களே, என்னுடைய இரண்டாவது கேள்வி, கௌரவ அமைச்சர் அவர்கள் மாகாண சபைகளுக்கும் பொறுப்பான அமைச்சராகவே இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த வடிகான் அமைப்புதல் இந்த பிரதேச சபையினால் செய்யப்பட வேண்டிய விடயங்கள், இந்த பிஎஸ்ஜிஜி திட்டத்தின் ஊடாக வந்த நிதி கூட எப்படி ஒதுக்கப்பட்டது என்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாகிய எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் தெரியாது என்றால் அது ஒரு மாகாண சபைக்கான ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த பணிகளை நாங்கள் எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற வகையாக செய்வதாக இருந்தால் மாகாண சபைகள் இயங்கு நிலையில் இருந்தால் மாத்திரம்தான் செய்ய முடியும். கௌரவ அமைச்சர் அவர்களே, அண்மையிலே நான் பார்த்திருந்தான் உங்களுடைய மீன்பிடித்துறையுடைய ராஜாங்க பிரதி அமைச்சர் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பிலே சொல்றார், மாகாண சபை தேர்தல் தேவையா? இப்பொழுது பாராளுமன்றம் இருக்கு, ஜனாதிபதி இருக்கு, கேபினட் இருக்கு, மாகாண சபைகள் தேவையா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அந்த வகையிலே மாகாண சபைகளுக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையிலே நானும் ஒரு தனிநபர் சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்கின்றேன். இதிலே பழைய முறையின்படி தேர்தலை நடத்தலாம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த சட்டமூலத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா இருந்தால் அரசாங்க சட்டமூலமாக கொண்டு வந்து மிக விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கார், அடுத்த வருடத்திலே ஆரம்ப பகுதியிலே தேர்தல் நடத்தப்படும் என்று. கடந்த காலத்திலே பிரதமர் அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் இந்த வருடத்திலே இறுதி பகுதியிலே செய்ய என்று சொல்லப்பட்டது. இந்த வடிகான் அமைப்புதல் சம்பந்தமான ஒரு சிறிய விடயத்தை கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எங்களால் மக்கள் பிரதிநிதிகளாக செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாகாண சபை தேர்தலை எப்பொழுது நீங்கள் நடத்தி இந்த வடிகான்களை அமைக்கிறதுக்கு தேவையான அதிகாரங்களை எப்பொழுது கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்தில் இருக்கும் மக்கள் பிரதிநிதியுடைய கையிலே நீங்கள் ஒப்படைப்பீங்கள் என்ற இந்த கேள்விக்கான ஒரு வினா. அதாவது பழைய முறையிலே நீங்கள் தேர்தலை நடத்துவீங்களா என்ன, உங்களுடைய மாகாண சபை சம்பந்தமான நிலப்பாடை இந்த இடத்திலே சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.